எப்பொழுதும் அயராமல் உழைக்கும் ரிஷபராசினருக்கு இந்த புத்தாண்டு காலத்தில் உங்களுக்கு முயற்சிகள் என்னென்னலாம் செய்கிறீங்களோ அதில் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே சமயம் தெளிவான முடிவுகளையும் எடுக்கணும். சனியின் சஞ்சாரம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். அதனால நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் பணிபுரியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆண்டு ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் அமர்ந்திருக்கும். அதனால வரப்போ ஏன் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்போ நீங்கள் தொழில் விருத்தி பண்ணலாம். அதனால தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ முதலீடு பொருளை தவிர்க்க வேண்டாம். இந்த ஆண்டு குரு பகவான் வக்ர பார்வையாக உங்கள் ராசியில் பார்க்கறனால உங்களோட தொழில் நிமித்தமாக நல்லதாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த இன்னல்கள் எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு நீங்கிரும். அரசு வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகை வந்து கிடைக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகமும் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டு முழுவதும் சிவனையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வந்தால் மேலும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருவார்கள்.